கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த அந்த சோகம் தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்வு அதிர்ச்சியையும் வேதனையும் ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. அதை சமூக ஊடகங்கள்லையும் பார்க்க முடியுது. ஒரு உச்ச நடிகர், பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் அவங்கள அவருக்கு இருக்கிறாங்க. அவர் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கிறாரு. தொடக்கத்திலேயே இந்த மாதிரியான ஒரு நடக்கக்கூடாத நிகழ்வு ஒன்று நடந்திருக்குது. அதுக்கு மூணு நாள் கழித்து தன்னுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்துகிறாரு அப்படின்னா அது என்ன மாதிரி இருக்கணுமோ அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறது தான் அதில் உள்ள வேதனை. செயற்கையான நடிப்பு, பேசுகிற சொற்கள் எல்லாம் உள்ளீடற்ற சொற்கள். நாற்பத்தி ஒரு உயிர்கள் இழந்திருக்குது அப்படிங்கிறதுனால ஏற்பட்ட அந்த சோகம், வலி, இது எல்லாத்தையும் மீறி அந்த பேச்சை கேட்கும்போது ஒரு கோபம் வருது. வெறும் அவதூறுகளையும் சுயநலத்தையும் மட்டுமே வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் கட்சி நடத்தி அதில் வெற்றி பெற்றுட முடியும் அப்படின்னு நினைக்கிறது தமிழ்நாட்டுக்கு நேர்ந்திருக்கிற அவலம் அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இது பற்றி தான் அந்த பதிவு நம்ம பார்க்க இருக்கிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி காணொலியை எல்லாரும் முழுமையாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். உயிர்களை இழக்கிறது அப்படிங்கிறது எப்போவுமே வலியையும் வேதனையும் தரக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுலேயும் குறிப்பாக கும்பமேளா மாதிரியான மத நிகழ்வுகளில் அந்த நெருக்கடியில் சிக்கி மரணமடைகிற செய்தியை கே செய்தியை கேட்கும்போது, கரூர் மாதிரி அரசியல்னா என்னன்னே தெரியாத கூட்டங்களில் கலந்துக்கிட்டு நெருக்கடியில் சிக்கி உயிரிழக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுலாம் கேட்கும்போது அந்த இழப்பும் வேதனையும் வலியும் கூடுதலாக இருக்குது. அந்த அடிப்படையில் தான் கரூர் வந்து தமிழ்நாட்டு மக்கள் மனதில் அவ்வளோ ஒரு ரணம் மாதிரி இருக்குது. அந்த நிகழ்வுகளுக்கு பொறுப்பேற்க வேண்டிய அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் Vijay மூணு நாள் கழித்து ரொம்ப அமைதியாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவை பார்த்தா பரிதாபம் வர்றதுக்கு பதிலாக கோபம் தான் வருது. நாலு நிமிஷம் பேசின அந்த வீடியோவில் அவர் முதன்மையாக நாலு விஷயங்களை சுட்டி காட்டுறாரு. கரூரை விட்டு நான் ஏன் ஓடி வந்தேன் அப்படிங்கிற விளக்குறாரு. இந்த மாதிரி நிகழ்வுகள் கரூரில் மட்டும் ஏன் நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி, ஒதுக்கி தந்த இடத்த பேசுனது தவிர வேற என்ன தப்பு செஞ்சேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி, சிஎம் எங்களை பழி வாங்குறாரு அப்படிங்கிற ஒரு வசனம். இதுதான் அவரோட அந்த நான்கு நிமிஷம் பேச்சில் வந்து இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருந்து Vijay மேலே அவருடைய கட்சி மேலே சில விமர்சனங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்குது. அந்த விமர்சனங்களையும் தாண்டி தன்னுடைய கட்சிக்கான ஆதரவாளர்கள் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்கிறாங்க. அவங்க இழப்புல அவங்களுடைய துப்பு துக்கத்தில் பங்கு கொள்றது மாதிரி அந்த பேச்சு இருக்குதா அப்படின்னா, இப்பவும் தன்னுடைய ரசிகர்களை தூண்டி விடுற மனோபாவத்தில் தான் அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் அந்த பதிவில் வெளிப்படுது. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அன்னைக்கு கரூரில் கூட்டத்தில் கரூரை விட்டு நான் ஏன் ஓடி வந்தேன் அப்படிங்கிறத முதல் விஷயமா வைக்கிறாரு. அவர் சொல்கிறத வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். Vijay மாதிரியான ஒரு உச்ச நடிகர், அவருக்கு கூடும் கூட்டம், அவர் நின்று ஆஸ்பத்திரி எங்கெல்லாம் போனார் அப்படின்னா அது மேலும் சில சிக்கல்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. ஆனால் இங்கே முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, Vijay ஏன் அங்கே நிற்கலை அப்படிங்கிறது இல்லை. Vijay க்கு அடுத்து இருக்கிற ரெண்டாவது கட்ட தலைவர்கள் தொடங்கி உள்ளூரில் இருக்கிற அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள், செயலாளர்கள், நிர்வாகிகள் இவங்களில் ஒருத்தங்க கூட அந்த நிகழ்வுடத்தில் நின்று மருத்துவமனையில் காயம்பட்டவர்களையோ இறந்து போனவங்களை குடும்பத்தோடையோ நின்று ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்லலையே, ஏன் எல்லாரும் காணாமல் போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. அந்த கேள்விக்கு தான் பதில் தேவை. அந்த கேள்விக்கு தான் இது வரைக்கும் யாரும் வாயை திறந்து பதில் சொல்ல மறுக்கிறாங்க. அதுக்கு தானே நியாயமாக Vijay பதில் சொல்லியிருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு நான் ஏன் ஓடி வந்தேன் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் சொல்கிறாரு. அந்த விளக்கம் எங்களுக்கு தேவையே இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த சொல்கிறதுக்கு ஏன் அவர் மூணு நாள் எடுத்துக்கணும்? அந்த இடத்துல இருந்த கரூரில் இருந்தால் சிக்கல் அப்படின்னா திருச்சியில் வந்து இருந்து திருச்சியில் தங்கி தன்னுடைய ரெண்டாம் கட்ட த தலைவர்களையும் பிற நிர்வாகிகளையும் அவர் இயக்கியிருக்க முடியுமே, அதை ஏன் செய்யலை? அதுதான் இங்கே முதல் கேள்வி. இப்போ கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. கரூரில் மட்டுமே நடந்திருக்குது. அவர் அரசியல் கட்சி தொடங்கி முதல்ல நடத்தின மாநாடு தொடங்கி இன்னை வரைக்கும் அவர் நடத்தின ஒவ்வொரு கூட்டங்கள்லையும் ஒவ்வொரு மாநாட்டிலையும் இந்த நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏராளமான பேர் மயங்கி விழுந்திருக்கிறாங்க, மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க, உயிரிழப்புகள் நடந்திருக்குது, பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டிருக்குது, வீடுகளுடைய கூரையை பிச்சுக்கிட்டு ஏறுறது, மரத்தில் ஏறி நிற்கிறது, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறி நிற்கிறது, கட் அவுட் பலகைகளில் ஆபத்தான நிலையில் தொங்குறது, இந்த மாதிரியான எல்லா வேலைகளும் எல்லா இடத்துலையும் நடந்திருக்குது. அதனுடைய விளைவு கரூரில் வெளிப்பட்டிருக்குது. இதில் கரூரில் மட்டும் ஏன் நடந்தது அப்படிங்கிற கேள்வி ரொம்ப ரொம்ப அபத்தமானது மட்டும் இல்லை, கரூரில் மட்டும் ஏன் நடந்ததுங்கிற கேள்வியினுடைய பின்னால் எங்கள் மேலே இதில் எந்த தப்பும் இல்லை, யாரோ எங்களுக்கு பின்னால் வந்து சதி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிற அப்படின்னு நினைக்கிற ஒரு மனோபாவம் ஒழிஞ்சிருக்குது. அப்போ இங்கே கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுடைய த கட்சி தொண்டர்கள், உங்களுடைய நிர்வாகிகள் ஏன் இப்படி ஒழுங்கீனமற்று இருக்கிறாங்க? நீங்கள் கூட்டம் நடத்தின அதே இடத்துல அதுக்கு முந்தைய நாள் அதிமுகங்கிற ஒரு கட்சி ஒரு கூட்டம் நடத்திருக்குது. இது போன்ற எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் அந்த கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்குது. என்ன சிக்கல் உங்கள் கட்சி தொண்டர்கள்ட்ட ஒழுங்குபடுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி என்ன முயற்சிகள் நீங்கள் எடுத்திருக்கிறீங்க? அதுதானே கேள்வி. அதுக்கு தானே நீங்கள் பதில் சொல்லணும். அந்த பதில் தான் உங்கள்கிட்ட இருந்தும் ரெண்டாவது கட்ட தலைவர்கிட்ட இருந்தும் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இதை மறந்துட்டு ஏதோ கரூரில் மட்டும் இது நடந்தது மாதிரியான பிம்பத்தை ஏன் கட்டியமைக்க முயல்றீங்க? அடுத்து என்ன சொல்றாரு? ஒதுக்கப்பட்ட இடத்துல பேசுனதை தவிர வேற என்ன தவறு நான் செஞ்சேன் அப்படின்னு. இது அப்பட்டமான சுயநலத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது. அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் எல்லாரும் கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க, ஏன் ஏழு மணி நேரம் தாமதமா வந்தீங்க அப்படின்னு. அதை துளி கூட புரிஞ்சுக்கிட முடியாதா அவங்களால? பேசுனதுல என்ன தவறுன்னு கேட்குறீங்களே, எல்லாமே தவறு தான். அரசியல் ரீதியாக நீங்கள் நிறைய பொய் சொல்றீங்க, அதை விட்டுருவோம். ஆனால் அதுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் பேசுனதெல்லாம் என்ன? அரசு விதிக்கக்கூடிய கட்டுப்பாடுகளை கேலி செய்கிறது, எங்களுக்கு மட்டும்தான் கட்டுப்பாடு விதிக்கிறாங்க அப்படிங்கிறது, இந்த கட்டுப்பாடுகள்லாம் எங்களை என்ன செஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரியான உதார் விடுறது, கரண்டை கட் பண்ணுறாங்கங்கிறது, ஆம்புலன்ஸை உள்ளே விடுறாங்க அப்படிங்கிறது, இதன் மூலம்தான் நீங்கள் வெளிப்படுத்த விரும்புறது என்ன? அதுதானே கேள்விங்க. சனிக்கிழமை வீக்கெண்டில் மட்டும்தான் நீங்கள் பேச வருவீங்க. கேட்டால் அதுக்கு ஒரு சப்பக்கட்டு வேற. இன்னும் தீர்ப்பு மன்றங்களில் போய் சம்பள நாள் அதனால கூட்டம் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சோம் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. இதெல்லாம் மக்களை தன்னுடைய ரசிகர்களையே நீங்கள் கிள்ளுக்கீரையாக நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறதுடைய வெளிப்பாடு தான். நீங்கள் கூட்டம் நடத்துகிற முறையே தவறு தானே. உங்களுக்கு அதிக கூட்டம் வரும் அப்படின்னா நீங்கள் ஒரு திடலில் ஒரு பொதுக்கூட்டமாக நடத்திருக்கலாமே. அப்போ அந்த வடிவத்தை உங்களுக்கு பரிந்துரைத்தது யாரு? இதே இது அரசு தடுத்து இருந்தது அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்க? எங்களை கண்டு பயந்துருச்சு, எங்களை கண்டு நடுங்குறாங்க, எங்களை ஒடுக்குறாங்க, இப்படி தானே சொல்லுவீங்க. இன்னமும் உங்களுக்கு பின்னால் இருக்கிற உங்களை ஆதரிக்கிற பலரும் இப்படி தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அழுதாலும் குற்றம் சொல்றது, சிரிச்சாலும் குற்றம் சொல்றது, இதுக்கு பேர் அரசியலா? அடுத்து என்ன, சிஎம் அவர் பழி வாங்குறாரு எங்களை. நீங்கள் பழி வாங்கணும்னா என்ன வா கைது பண்ணுங்க, நான் வீட்டில் தான் இருப்பேன், ஆஃபீஸில் தான். இதெல்லாம் பேச்சா இது? இதன் மூலம் நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? மீண்டும் உசுப்பேத்தி விடுறீங்க உங்களுடைய ரசிகர்களையும் ஆதரவாளர்களையும். அப்போ இதற்கும் மேலா ஒரு நிகழ்வு நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? யார் பழி வாங்கினது? யாரை கைது பண்ணாங்க? அப்பட்டமாக அவதூறு பரப்புறாங்க. கூட்டத்தில் கத்தி எடுத்து குத்துனாங்க, வேணும்னே சதி திட்டம் தீட்டினாங்க. உங்களுடைய ரசிகர்கள் என்ன பேசுகிறாங்க? கைது பண்ண முடியுமா? கைது பண்ணி பாரு, பஸ் எரியும், ஸ்டேஷன் நொறுங்கும், இப்படிலாம் ரீல்ஸ் போடுறாங்க. இதுக்கு உங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லையா? அவங்கள கைது பண்ணால் அது பழி வாங்குற நடவடிக்கையா? உங்களை கைது பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்களா? உங்களை கைது பண்ணால் அதை என்ன சொல்லுவீங்க நீங்கள்? அப்படின்னா இந்த நாற்பத்தோரு பேர் இழந்ததில் அரசியல் செய்கிறது யாரு? நீங்கள் தானே. இப்போ இந்த வகையில் பிற எல்லாரையும் விட மிக மிக ஆபத்தானவர்களாக நீங்கள் தான் தெரிகிறீங்க Vijay. நீங்கள் அரசியலுக்கு வாங்க, அரசியலுக்கு வர்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஆனால் அரசியலுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? அதுதான் இங்கே கேள்வி. நேற்று வரைக்கும் டூயட் பாடிட்டு இருந்துட்டு இன்னைக்கு நேரடியாக சிஎம் சீட்டில் வந்து உட்காரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களே, இதுக்கு பேர் அரசியல் இல்லை, இது பேராசை. இங்கே நடிகர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்களான்னா வந்திருக்கிறாங்க. அவங்க வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னா வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கிற அவங்களுடைய உழைப்பு, மக்களோடு மக்களாக இருந்த அவங்களுடைய இயல்பு, அதையும் தாண்டி சூழல், பொருத்தமான கூட்டணி, இது எல்லாம் சேர்ந்து தான் அவங்களுக்கு ஒரு குறைஞ்சபட்ச வெற்றியை கொடுத்துருக்குது. ஆனால் நீங்கள் எந்த அரசியல் புரிதலும் இல்லாத வெற்று ரசிகர்களை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த வெற்று ரசிகர்கள் போடுற கூச்சல்ல மயங்கி நாளைக்கே சிஎம் சீட்டில் உட்காந்துட முடியும் அப்படின்னு நம்புறீங்களே, இது வெறும் பேராசை மட்டும் இல்லை, சுயநலமும் மக்களை பற்றி கொஞ்சமும் மதிக்காத ஒரு ஆணவமும் கலந்த ஒரு பேராசை. இந்த மூணு நாளில் நீங்கள் கொஞ்சம் கூட சிந்திச்சு பார்த்துருந்தீங்கன்னா கூட இதை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு துளியாவது உங்கள் பேச்சில் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அப்படி எதையும் உங்கள் பேச்சில் பார்க்க முடியலை. இது தொடர்ந்தது அப்படின்னா மக்கள் உங்களை ஒரு பொருட்டாக கூட மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல முதல்ல உணரணும். நன்றி மக்களே, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம்.